இன்றைய நட்சத்திரம் கேட்டை. பிரணாம்ஸ். அனைவருக்கும் வணக்கம். பரோட்ச ஞானாதீதம் அபரோக்ஷ ஞான அனுபவம் விலாச பிரகாசம். கேட்டையே வருக, கேட்டையே அருள்க. நட்சத்திர கல்யாணம் என்றால் என்ன? நட்சத்திரம் என்பது எல்லோருக்கும் தெரிந்ததுதான். நட்சத்திர கல்யாணம் என்றால் உன்னுடைய பார்ட்னருக்கும் உனக்கும் நடக்கிற கல்யாணம். உன்னுடைய பார்ட்னர் யார்? உன்னுடைய பார்ட்னர் பொண்டாட்டி இல்லை, ஃப்ரெண்டு இல்லை, பிஸ்னஸ் பார்ட்னர் இல்லை, அப்புறம் யார்? உன்னுடைய பார்ட்னர் வந்து கடவுள் இல்லை. உன்னுடைய பார்ட்னர் தான் யார்? நான் சொல்லலை, டாட்டா டாட்டா ரத்தன் டாட்டா கடைசியில் சொல்லிட்டு வச்சுட்டு போகிறார். என்னுடைய பார்ட்னர் யாருன்னு சொன்னால் ரத்தன் டாட்டாக்கு பார்ட்னர் இருக்காருன்னு உங்களுக்கு தெரியுமா? இதை இன்றைக்கி தெரிஞ்சுக்கோங்க. அதுதான் என்னுடைய பார்ட்னர் யாருன்னா என்னுடைய பாடி. என்னுடைய பாடி தான் என்னுடைய பார்ட்னர். அந்த பாடி தான் பரணி. ரத்தன் டாட்டா பரணி, நானும் பரணி, நானும் கோடியில் ஒருத்தன், ரத்தன் டாட்டாவும் கோடியில் ஒருத்தன். அந்த மாதிரி என்னுடைய பார்ட்னர் பரணி. நான் பரணின்றதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னால் எனக்கு என் பார்ட்னர் தெரிஞ்சு போச்சு. லவ் அட் ஒன்ஸ் ரைட். அதாவது பரணி அன்னைக்கு பரணி நட்சத்திரமும் நானும் ஒன்று. எனக்கு அருள் தர்றது, எனக்கு சக்தி தர, சக்தி கொடுன்னு சொல்லும்போது அது யார் சக்தி கொடுப்பாங்க? ஆண்டவன்லாம் சக்தி கொடுக்க மாட்டாங்க. நான் கடவுள் இல்லை, ஆனால் என்னில் கடவுள் உண்டு. அப்படிப்பட்ட கடவுள் தான், அந்த கடவுள் தன்மை தான் பரணி. அந்த பரணிக்கும் எனக்கும் நடக்கும் கல்யாணம் தான் பரணி கல்யாணம் அல்லது நட்சத்திர கல்யாணம். நட்சத்திர கல்யாணம் அறிந்தால்தான் நான் மக்களிலிருந்து மக்களாக ஆவேன். மக்களாக வேண்டும் என்று சொன்னால் நட்சத்திரம் தெரிந்து கொள்ள வேண்டும். நட்சத்திர கல்யாணம் நடந்ததா? ஆம். எப்படி நட்சத்திரம் தெரிந்து கொண்டாயா? ஆ, லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட். அன்றைய பொழுதே, அந்த நொடியே உனக்கு நட்சத்திரம் தெரிந்து விட்டால் உன்னுடைய பார்ட்னர், உன்னுடைய காதலி யார்? என்னுடைய காதலி யார்? <laughs> பரணி தான் என்னுடைய காதலி. எனக்கு அனைத்தையும் அருள்பவள் என் பரணி தான். அந்த பரணியே வருக. நானே பரணி, நானே பிரம்மம் என்று நான் சொல்லி பெருமைப்படுவேன். எனவே நட்சத்திர கல்யாணம் என்று சொன்னால் பரணி, நான் பரணி, பரணி பரணி எனக்கு என்ன தந்தால் பரமஞானம். நான் கோடியிலே ஒருவன், கோடியிலே ஒருத்தி. பரணி பரமஞானம், பரம சத்துவ மகத்துவம், ராஜசம் சத்துவம் ராமசத்திலே சத்துவம் தான் எனக்கு சிறப்பு. அப்படிப்பட்ட அந்த பரணி நட்சத்திரம் பரமசத்துவ மகத்துவம் பரம கைவல்ய நிமலம். நான் எங்கிருக்கிறேனோ என்ன செய்கிறேனோ அங்கு வந்து எனக்கு அருள் செய்வாள் அந்த பரணி, அந்த போகர். என்னுடைய சித்தர் போகர், அவர் பரணி. எனவே பரணியை வருக. நோ, நானே பரணி, நானே பிரம்மம். இதுவே நட்சத்திர கல்யாணம். உங்கள் நட்சத்திரங்களை அறிந்து உங்கள் நட்சத்திர கல்யாணத்தை பூர்த்தி செய்ய வாருங்கள் திருக்கடையூருக்கு. நட்சத்திர கல்யாணத்தினுடைய அமைப்பாளர் ஹஸ்தம் செந்தில் அங்கிருக்கிறார். வருவோம், கூடுவோம். நட்சத்திர கல்யாணத்தின் மூலமாக மக்களை மக்களாக்கி மக்களை மனிதராக்குவோம். நன்றி, வணக்கம்.